பணம் என்றால் பேயாய் பறக்கிறது மனம். பணம் பார்த்து பண்டம் கொள், குணம் பார்த்து பெண் கொள். பணம் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஜனம் இருக்க வேண்டும். இவையெல்லாம் யாருக்கு? பணம் இல்லாதவனுக்கு. மனத்தையும் பணத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். இருப்பவன் சேர்க்கிறான், இல்லாதவன் மனம் நோக்கிச் செல்கிறான். இல்லாதவனும் இருப்பவனாக முடியும். அதற்கு உத்தி இருக்கிறது. அதைத்தான் வள்ளுவன் சொல்லுகிறான், அருளில்லாதவர்க்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு என்று. அப்பொழுது அந்த பணத்தை பாதாளம் வரை பாயும் அந்த பணத்தை எப்படி சம்பாதிப்பது? அதற்கு பணத்தை பற்றிய அறிவு வேண்டும், ஒரு கற்றல் வேண்டும், தலைமை பண்புடன் கூடிய அறிவை புகட்டி கொள்ள வேண்டும். அதை எப்படி திட்டமிடல் வேண்டும், தொழிலுக்கு பணம் எப்படி வேண்டும், குடும்பத்துக்கு பணத்தை எப்படி ஈட்ட வேண்டும், இவையெல்லாம் இந்த வகுப்பில் சொல்லித்தரப்படும்.